இது இப்போ வந்து மார்கழி மாதத்தில் அவரைக்காய் அதுலேருந்து உரித்து நம்ம வந்து இதை ஒரு எட்டு மணி நேரம் ஊற தண்ணியில் ஊற போட்டுட்டு இதை வந்து நம்ம பிதுக்கம்பருப்பு இதை வந்து நம்ம பிதுக்கிறது. இந்த மாதிரி பிதுக்கினோம்னா பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி உள்ளே வந்து சின்ன சின்ன பிதுக்கம்பருப்பு இந்த மாதிரி பருப்பு இருக்கும். மேல் தோல் வந்து இந்த மாதிரி கழண்டு வந்துடும். இந்த மாதிரி இது வந்து நம்ம இது மாதிரி ஃபுல்லாக உரிச்சிட்டு இதில் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இது மாதிரி உரிச்சிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸில் உரிச்சிடலாம். இது உரிச்சிட்டு நம்ம வந்து இதை ஒரு காரக்குழம்பு அந்த மாதிரி செய்யலாம். பாருங்க, இந்த மாதிரி உரிச்சிட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும் இதுக்கு. இந்த மாதிரி உரிச்சிக்கணும். தோலெல்லாம் எடுத்துகிட்டு தோலெல்லாம் நம்ம தூர போட்ட வேண்டியது தான். இது உள்ளே இருக்கிற கொட்டையை வந்து செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் இது ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துட்டால் போதும். இதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் சேர்த்துட்டு இது மாதிரி ஃபுல்லாக பிதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான பொருட்களோடு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பிதுக்கம்பருப்பு சொன்னேன் இல்லைங்களா, பிதுக்கம்பருப்பு ம இது காரக்குழம்பு மாதிரி பண்ண போகிறோம். அது பாருங்கள், அவரைக்கொட்டையிலேருந்து பிதுக்கி வச்சுருக்கோம் சூப்பராக. இப்போ நம்ம இதை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கிற ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது, பொருளெல்லாம் இருக்குது, நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து மஸ் பட்டை லவங்கம் கொஞ்சம் அளவாக போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் போட்டுட்டு ஏன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு நார்மலாக வறுத்துக்கிட்டால் போதும். திரும்பவும் நம்ம இதை வந்து எண்ணெயில் அரைச்சிட்டு ஃப்ரை பண்ணி தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் சோம்பு, பட்டை லவங்கம் சோம்பு, ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு கருவேப்பிலை போட்டுட்டு நெக்ஸ்ட் இஞ்சி இது வெங்காயம் போட்டுடலாம்.
வெங்காயம் ஒரு வெங்காயம் போதும். இந்த குவான்டிட்டி வந்து நான் கொஞ்சம் கம்மியாக பண்ணுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக பண்ணுறதா இருந்தால், நிறைய பேர் இருந்தாக்கா கொஞ்சம், நான் ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் வந்து இது ரெசிபிக்கு தேவையான உப்பு இப்போ நான் போடுறதில்ல. கொஞ்சம் இது வதங்கட்டுமேனு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதங்கணும், அதுக்காக கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக, அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக இது வதங்கிடும். இப்போ நம்ம கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு, சப்போஸ் இஞ்சி பூண்டு விழுது இல்லை அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாகவே கூட போட்டுக்கோங்க. வீட்டில் விழுது இருந்ததுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுல எந்த மாதிரி வேணால் செஞ்சுக்கலாம். பூண்டு நாலு நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அதை வந்து அரைச்சதை வெளியே இருந்தது போட்டாச்சு. கொஞ்சமாக தாங்க சேர்த்துருக்கேன், லைட்டாக ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டால் போதும். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு தக்காளி. இது நம்ம இது இதோடைய புளிப்பு மட்டும்தான், தக்காளியோட புளிப்பு மட்டும்தான். நாட்டு தக்காளின்றதுனால ரெண்டு போட்டுட்டு இருக்கேன். இது இந்த ரெசிபிக்கு இது போதும். ரெண்டே ரெண்டு தக்காளி. நம்ம என்ன பண்ண போறோம், இதெல்லாம் வதக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சிக்க போறோம். இப்போ வந்து இதுல வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம அந்த மசாலா ஐட்டம் எல்லாமே இதுல சேர்த்துட்டாக்க மஞ்சள் பொடி, இது வந்து சாம்பார் மிளகாய் தூள், அது ஒரு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், இது வந்து ஜீரகத்தூள் ஒரு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும்.
தனியாத்தூள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கும் ஸ்மெல்லு. அது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. கொஞ்சம் கசகசா எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து போட்டால் தான் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க. கசகசா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து அவைலபிளாக இருந்தால் சேர்த்துக்கலாம். போட்டாக்கா ஒரு டேஸ்ட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்ல ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய். தேங்காய் கூட சில பேர் ஆட் பண்ணுறாங்க, சில பேர் பண்ணுறதில்ல. நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துலேயுமே தேங்காய் சேர்த்து தான் செய்வேன். தேங்காய் வந்து அவ்வளோ அளவுக்கு உடம்புக்கு நல்லது. நம்ம முட்டு வலியெல்லாம் இருந்ததுன்னா கம்ப்ளீட்டாக சரி பண்ணிடுது. இந்த தேங்காய் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்கின் ஸ்கின் வந்து நல்ல ஷைனிங் கொடுக்கும். அதே மாதிரி கால் முட்டியில் அந்த ஜாயிண்ட்ல ஒரு இது இல்லாதனால தான் வலி வருது. அதுக்கெல்லாம் வந்து தேங்காய் ரொம்பவே முக்கியம். அதனால நான் தேங்காய் ஓரளவுக்கு சேர்த்துக்குவேன் எல்லாத்துலேயுமே. இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இது வந்து இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம ஆறுனப்புறம் அரைச்சிக்கலாம். மசாலாவெல்லாம் வறுத்தது நல்லா ஆற வச்சு அரைச்சாச்சு. இப்போ குக்கர் வைக்கலாம். குக்கர் வச்சுட்டு இது பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய். கொஞ்சம் காயட்டும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகும் அப்போ கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சிருந்தீங்களா, சோம்பு வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் லைட்டாக போட்டு அரைச்சிருக்கோம் சோம்பு. இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சா வெடிக்குதுங்களா? கடுகு கடுகு வெடிக்குது.
கடுகு கடுகும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வெடிக்குது. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்ட உடனே நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாமே நம்ம இதில் இதில் போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். போட்டு இங்கே வந்து இந்த டிசம்பரில் இந்த அவரைக்கொட்டை சீசனில் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். சீசனல் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் நல்லா பீக்கில் இருக்கும். நம்ம இதெல்லாம் கொஞ்சம் வெரைட்டிஸே செஞ்சு சாப்பிட்றணும். இதெல்லாம் அது ரொம்ப சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது செஞ்சாக்க. இப்போ ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். எல்லா ஸ்பைசஸ்ஸு அதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் எல்லாமே இதில் போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு அப்போ கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்குது நல்லா பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஃபஸ்ட்டு வறுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த பிதுக்கம் பருப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து ஆட் பண்ணிவிட்டு இது வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஒரே ஒரு சவுண்டில் ஆஃப் பண்ணிடணும். மற்ற பொருட்கள் எல்லாமே எண்ணெயில் ஃப்ரை ஆயாச்சு. இது கொட்டை வேகிறதுக்காக தான். கொட்டையும் அந்த மசாலாவும் சேர்ந்து வேகும்போது என்னாகும், நல்லா அந்த இதில் இந்த பருப்பில் பிதுக்கம் பருப்பில் நல்லா எல்லா மசாலாவோட நல்லா டேஸ்ட் கிடைக்கும் அந்த கொட்டையோடு சேர்ந்து. அதனால தான் இந்த மெத்தடில் பண்ணுறது. இப்போ வந்து நம்ம எல்லாமே போட்டாச்சு. இதில் நம்ம கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி இப்போ போட்டுட்டு வாசனைக்கு இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரே ஒரு சவுண்டு வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வெயிட் எடுத்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஏ கிளாஸாக இருக்குது. புளிக்கம் பருப்பு மசாலா குழம்பு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் நல்ல இதாக இருக்கும். அதில் என்னது ஃபுல்லாக மசாலாலாம் இறங்கிருக்குமா, ஃபுல் டேஸ்ட்டு தான் அது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப நல்லா தெரியும். அப்புறமா இன்னொரு இன்டிமேஷனுங்க, கம்புல வந்து காலையில் வெஜிடபிள்ஸ் போட்டு கிச்சடி பண்ணோம். ரொம்பவே நல்லா இருந்தது. சாப்பிட்டு பார்த்துட்டு எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அது வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பிதுக்கம்பருப்பு குழம்புக்குமே அதே மாதிரி தான் ஃபுல்லாக நல்ல டேஸ்ட்டோடு இருக்கும். இது வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய டிஷ்ஷஸ் வந்து டேஸ்டியாக ஹெல்த்தியாக ரெண்டுமே மிக்ஸ் ஆகி, ஹெல்த்தி மட்டும் கிடையாது, டேஸ்ட் மட்டும் கிடையாது, ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிற மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் போட போகிறேன். நீங்கள் வந்து இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு ரெசிபியோடு பார்க்குற வரைக்கும் ரொம்ப ரொம்ப thank you, thank you, thank you.